அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தெட்டு ஊழ் குறள் எண் முன்னூத்தி எழுபத்தி ஆறு. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதம. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், விதி சாதகமாக இல்லை என்றால் காக்கப்பட்ட பொருளும் நழுவி போய்விடும். விதி சாதகமாக இருந்தால் காக்கப்படாத பொருளும் அழியாமல் இருக்கும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது ஊழின் காரணத்தால் நமக்குரியவை என்று இல்லாத பொருட்கள் வருந்தி காப்பாற்றினாலும் நில்லாமல் போகும். அந்த பொருள் தமக்கு உரியவையாக இருப்பின் அதை கொண்டு போய் கொடுத்தாலும் அது நம்மை விட்டு போகாது என்பதுதான் இந்த குறளின் பொருள். ஔவையார் பாடலில் வருவது போல, வருந்தி அழைத்தாலும் வாராதன வாரா, பொருந்துவன போமின்றென்றாலும் போகா, இருந்து ஏங்கி நெஞ்சம் நைந்து புண்ணாக துஞ்சுவதோ மாந்தர் தொழில் என்பார். யாரோ ஒருவர் வருந்தி இடம் வாங்கி வேலி போட, யாரோ ஒருவர் அவர் பெயரில் பட்டா போட்டு வீடு கட்டி வாழ்தலும் விதிதான். உழைத்து சம்பாதித்த பணம் கைவிட்டு போக ஒரு உத்தமன் கையில் கிடைத்தது நமது விலாசத்திற்கே வந்து சேரும் நிலையும் விதிதான். இப்படியாக உழைத்து சம்பாதித்த பணம் கைவிட்டு போக அது ஒரு உத்தமன் கையில் கிடைத்து நமது விலாசத்திற்கே வந்து சேரும் நிலையும் விதிதான். இப்படியாக ஒரு பொருள் பாதுகாக்கப்பட்டும் விதி சாதகமாக இல்லை என்றால் அந்த பொருள் கைவிட்டு போகும். பாதுகாப்பிலிருந்து தவறிப்போன பொருள் விதி சாதகமாக இருந்தால் போன அந்த பொருள் நம்மிடமே வந்து சேரும் என்பதையே பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதம என்ற குறள் மூலம் வருவதும் போவதும் விதியின் பிரகாரமே என்று நமக்கு வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.